Muthayankaddu Kulam. Muthayankattu Mullaitivu மாவட்டத்தில் உள்ள இன்னோர் வரலாற்று ரீதியான மண். பல்வேறு சிறப்பான விடயங்கள் இங்கும் சூழ உள்ள பகுதியெங்கும் காணப்படுகிறது. முத்துராசன் என்னும் மன்னனால் ஆளப்பட்டமையால் இப்பெயர் வந்ததாக ஊரவர்கள் நம்புகின்றனர். ராசதானிகளை மட்டுமின்றி மக்களுக்காய் குளம் அமைத்ததால் குளமும் அப்பெயர் பெற்றது. தனியொரு மனிதன் பெயரால் அமைதல் சிறப்பல்ல. முத்துராசன் என்பதன் முத்துவும் அருகில் இருக்கும் ஈழத்தில் புகழ்பெற்ற தான் தோன்றிச்சிரமான ஒட்டி சுட்டான் சிவன் இணைந்து ஐயன் என்னும் பதத்தையும் இணைத்து முத்து ஐயன் கட்டாக பெயர் பெற்றிருக்கிறது இந்த பகுதி. முத்தையன்கட்டில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள கல்லுடைக்கும் சுரங்கத்தளத்தால் முல்லைத்தீவு மாவட்டத்தின் பிரசித்தி பெற்ற நீர்ப்பாசன குளமான முத்தையன்கட்டு குளத்திற்கு மிக பெரும் ஆபத்து ஏற்பட்டுள்ளதாக எச்சரிக்கப்பட்டிருக்கின்றது. Muthayankaddu Kulam Sri Lanka வின் வடமாகாணத்தில் உள்ள ஒட்டிசுட்டானிலிருந்து சுமார் 6 கிலோமீட்டர் தொலைவில் வடமேற்கு திசையில் அமைந்துள்ளது. செயற்கை குளமான இதற்கு பேராறு நீரை வழங்குகிறது. இதன் பராமரிப்பை வடக்கு மாகாண சபை மற்றும் நீர்ப்பாசன திணைக்களம் என்பவை மேற்கொள்கிறது. இதன் மொத்த பரப்பளவு 66 சதுர மைல், அதாவது 171 சதுர கிலோமீட்டர். இது 41,000 ஏக்கர், அதாவது 5 மில்லியன் கனமீட்டர் கொள்ளளவுடையது. பேராற்றில் உள்ள குளம் ஆரம்ப காலத்தில் முத்துராயன் கட்டுக்குளம் என்றும் மணல்மலை என்றும் அழைக்கப்பட்டது. 66 சதுர மைல் பரப்பை கொண்ட இக்குளத்தின் பராமரிப்பு பணி 1959ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. 1960ஆம் ஆண்டு காலத்தின் பிற்பகுதியில் இதன் பரப்பு பகுதி சுமார் 5850 அடி, அதாவது 1783 மீட்டர் நீளமுடையதாகவும் 27 அடி, அதாவது 8 மீட்டர் உயரமுடையதாகவும் இருந்தது. இப்போது குளத்தின் கொள்ளளவு 41,000 ஏக்கர் அடியாக, அதாவது 5 மில்லியன் கனமீட்டராக இருந்தது. இக்குளத்தின் இடது பக்கம் 500 அடி கொண்ட 152 மீட்டர் நீளமான கலிங்கு இருக்கிறது. இடது மற்றும் வலது புறத்தில் உள்ள மதகுகள் ஒவ்வொன்றும் 3 அடி 2 அங்குலம் மற்றும் 4 அடி 6 அங்குலம் கொண்டவை.
எல்லோரையும் அதிகம் கவர்ந்த இடம். கிராமம் என்று சொல்ல முடியாது, பட்டினம் என்றும் சொல்ல முடியாது. ஆனால் மிக பரந்த நிலப்பரப்பை கொண்டது. Muthayankaddu Kulam என்ற வன்னியின், ஏன் வட இலங்கையின் மிகப்பெரிய வளமொன்றை மையப்படுத்தியதே அவ்விடம். தமிழீழ விடுதலை புலிகளின் முக்கிய பல தளங்கள் இங்கிருந்தமையால் 13/10/2006 காலை 7 மணி தொடக்கம் 9 மணி வரையான 2 மணித்தியால இடைவெளிக்குள் 48 குண்டுகளை வீசி Sri Lanka வான்படை மிக கோரமான வான் தாக்குதலை செய்தது. வன்னி என்றாலே மாடுகள் அதிகமுள்ள இடம்தான். அதிலும் முத்தையன்கட்டு இன்னும் அதிகம். வீதிகளிலேயே படுத்தெலும்பு. அதிகாலையில் வீதியால் போவது பெரிய கரைச்சல். சைக்கிள் போவர்கள் ஒருவாறு சமாளித்து போய்விடலாம். வாகனக்காரர்களின் பாடு பெரும்பாடு. யாராவது இறங்கி போய் எழுப்பி கலைத்தால் தான் உண்டு. முத்தையன்கட்டு குளத்தின் துருசு கதவுகள் பழுதடைந்து பெருமளவு நீர் ஆண்டு முழுவதும் வீணாக வெளியேறிக் கொண்டிருந்தாலும் சிறுபோக நெல் விளைச்சலுக்கோ தோட்ட பயிர்ச்செய்கைக்கோ வஞ்சகமில்லாமல் நீர் வழங்கிக் கொண்டிருக்கிறது. Muthayankaddu குளத்திற்கு இருபெரும் வாய்க்கால்கள், இடதுகரை வலதுகரை என்று அவற்றிற்கு பெயர். அவ்வாய்க்கால்கள் பல கிலோமீட்டர்களுக்கு நீரை கொண்டு போய் சேர்க்கிறது. இடையிடையே பல சிறு குளங்களை நிரப்பியபடியே பயணிக்கிறது. Muthayankaddu குளத்தின் கீழான பயிர்ச்செய்கையில் நெல் முதன்மையானது. பெரும்போகம் சிறுபோகம் என்று இரண்டு போகங்கள் விதைப்பவர்கள் இருக்கிறார்கள். முத்தையன்கட்டில் இருக்கிற இன்னொரு தொழில்தான் மீன்பிடி. பலருக்கு அது முழுநேர தொழில். மே மாதம் 31ஆம் திகதி 2010 முல்லைத்தீவு Muthayankaddu குளத்தில் மீன்பிடி நடவடிக்கைகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டது. 20 மில்லியன் ரூபாய்கள் மதிப்பிலான Muthayankaddu குளத்திலிருந்து ஏற்று நீர்ப்பாசனத்தின் மூலம் வித்யாபுரம் விவசாய குடியிருப்பிற்கு நீர் விநியோகிப்பதற்கு புனர் நிர்மாண வேலைகள் ஆரம்பமாகியிருக்கிறது. உப உணவுப் பயிர்கள் மிக பெருமளவு விளைவிக்கப்பட்டது. போரின் காரணமாக இப்பகுதிகளிலிருந்து மக்கள் இடம்பெயர நேரிட்டதால் பயிர்ச்செய்கைகள் கைவிடப்பட்டது. மக்கள் வாழ்வியலில் பெரும் பங்காற்றிய எம் தேசத்து சொத்துக்கள் பாதுகாக்கப்பட்டாக வேண்டும்.